அகத்தீசனுக்கும் வணக்கம். சித்த பெருமான் அனைவருக்கும் நல்லதொரு வணக்கத்தை தெரிவித்துக் நல்லாசி வழங்கி அகத்தீசரே.
பிரபஞ்ச மகாசபையின் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனிலே இரு புறவிகள் ஒன்றாக வந்து நின்று விளையாடி, ஒன்றோடு ஒன்று விளையாடி, ஒன்று சாஸ்தாவினுடையது, ஒன்று பரிவாரத்தினுடையது. அத்தகைய இரு புறவிகள் அமர்ந்து அரசாளும் அத்தகைய சாஸ்தா ஆலயத்தினை புனரமைத்து புதுப்பித்து ஆற்றலாய் தன் இணையாளனோடு இணைந்து இரு புறவிகள் வானலாவ நிற்கின்ற அற்புத திருக்கோலந்தனை காட்டி இரு புறவிகள் மேலிருக்கும் சாஸ்தாவின் நிலை பிரபஞ்சத்தை உற்று நோக்கும் அற்புத வடிவம் தனை உருவாக்கி அதனை நிர்வகித்து வண்டல்வனம் மாநகரின் ஐயன் சாஸ்தாவின் ஆலயத்தினை உலகோர்கள் மெச்சும் வண்ணம் உயரச் செய்த ஆற்றல் கொண்ட அத்தகைய திருப்பணிக்கு யாம் அகத்தியன் நல்லாசி வழங்கி இணையாளன் உடன் நிற்கும் சூட்சமமாய் ஆசி கேட்கும் நல்நிலை தவழ்ந்து கொண்டிருக்கின்றது. உம் இணையாளன் ஆற்றலாக மதுரை என்பதையை அரசாளும் அழகர் நாமம் கொண்ட அத்தகைய இணையாளன் உடன் வந்து அமர்ந்து வணங்கி சரணாகதியோடு நின்று ஆசி பெறும் நிலை தவழ்ந்து கொண்டிருக்கின்றது. சீடரே, ஆற்றலாய் அகத்தியன் உரைத்த உரை கேட்டு ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து கூறுகின்ற ஆசி உரை கேட்டு தன் நடை உடை பாவனைகள் தன் தோற்றங்கள் பரிவாரங்கள் அனைத்தையும் மாற்றி அத்துணை நிலைகளையும் சபைக்கு தாரை வார்த்து எளிய இனிய நடைதனிலே ஆற்றலாக திருப்பிரபஞ்ச மகா சபைதனிலே வந்து அமர்ந்து உம்முடைய நற்பணி சிவப்பணிதனை ஆற்றுகின்ற அத்தகைய குரு சேவைக்கு பிரபஞ்ச மகா சபை சேவைக்கு அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி உமது மகவுகளோடு ஆற்றலாய் மைந்தனோடும் நல்நிலையாய் இகலோக நிலையில் நடைபோட்டு நீர் வந்து அமர்கின்ற தலம் பிரபஞ்ச மகா சபை அமைந்த வண்டல்வனம் மாநகரிலே நீர் இறுதி காலங்களில் வந்தமர்ந்து ஆற்றலாக சிவசூட்சம நூலோடு சபையோடு ஆசானோடு அற்புதமாய் சீடர்களோடு முதன்மை சீடர்களோடு சீடர்களாய் முதன்மை சீடர்களோடு சீடனாய் வந்து அமர்ந்து ஆற்றல் கொண்ட அற்புதமான நிலைதனை பெற அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி செல்லும் தலங்களில் எல்லாம் பிரபஞ்சமகா சபையினுடைய நிலைப்பாட்டு நிலைதனை உரைக்கின்ற அந்நிலைதனை அகத்தியன் யாம் அறிவோம். அத்தகைய பறைசாற்று நிலைக்கும் யாம் அகத்தியன் நல்லாசி வழங்கி உமது மைந்தனும் உமது மைந்தனும் வரும் காலங்களிலே சபை நோக்கி வந்து அமர்ந்து ஆற்றலாக சபையினை வணங்கி வாழ்த்துகின்ற நல்நிலை வரும் காலங்களில் தொடர்கின்ற ஆசியையும் அகத்தியன் யாம் வழங்கி அற்புதமாய் மகவின் நிலையில் இருக்கக்கூடிய உடல் கூறு தன்மைகள் மாற்றம் பெற்று ஆற்றலாய் அனைவரும் நல்நிலை உடல் நல ஆரோக்கிய வளமோடு உமது சரீரம் பிரபஞ்ச மகா சபையோடு தொடர்பு கொண்டு நற்பணி ஆற்றுகின்ற நல்நிலை தொடர அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, குருவே நமக, அகத்தீசாய நமக. சாமி கொஞ்சம் விபூதி பிரசாதம் கொண்டு போய் கொடுத்தாங்க.
ம், சரி. குட்டி அந்த அவ மக இருக்காளா? இல்லையா?
பாப்பா.